எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதத்துடைய பதிமூணாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். ஜீரோ ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது, ஜீரோ தொண்ணூத்தஞ்சு, ஜீரோ ஐம்பத்தொன்று இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபோர் டிஏ மிஸ் ஆயிருக்கும். ஃபோ ஃபோர் ஜீரோ ஐம்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம், நாலு ஜீரோ ஐம்பத்தொன்றுன்னு கொடுத்துருந்தோம், ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது அடிச்சிருக்கு, ஜீரோ ஐம்பத்தொம்பது தனியாகவும் கொடுத்துருந்தோம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்க.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So நம்ம வீடியோ போடலைங்க. நம்ம வீடியோ போடணும்னு நம்ம கேட்டிருந்தோம், ஒரு மினிமம் தௌசண்ட் வியூஸாவது வேணுன்ட்டு. கடைசி ரெண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்துலேயே இருக்குங்க. சரிங்களா? யாருக்கெல்லாம் வீடியோ வேணும், நம்மளோட guessing வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மீண்டும் அந்த இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு மினிமம் தௌசண்ட் வியூஸாவது வந்தால் தான் நமக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். சரிங்களா? அதனால் அதை கொஞ்சம் பண்ணி கொடுங்க. இப்போ எப்படி guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சுன்னு பார்க்கலாம். ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஒன்பது, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தொம்போது கொடுத்துருந்தோம். அதேமாதிரி நாலு ஜீரோ ஐம்பத்தி ஒன்று கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஃபோர் டி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கோம். இருந்தாலும் நம்ம த்ரீ டி தனியாக ஜீரோ ஐம்பத்தி ஒம்பது கொடுத்துருந்தோம், ஜீரோ இருபத்தி ஒன்பது கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஜீரோ அஞ்சு அஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, அதை பின்னாடி ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு ஜீரோ ஒன்பது கொடுத்துருக்கோம். இந்த ஆகஸ்ட் மந்தோடைய பதிமூணாவது வின்னிங். ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். பதிமூணு வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் இன்னும் ரெண்டு நாள், அந்த இன்னும் ஒரு ஆறு நாள் இருக்குங்க. மினிமம் ரெண்டு வின்னிங் நமக்கு வரும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ டி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். நம்ம ஜீரோ ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது கொடுத்துருக்கோம். ஃபோர் டியில் பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ ஐம்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஃபோர் டி மிஸ் ஆயிருக்கும். இருந்தாலும் த்ரீ டி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் வீடியோ போகிறதுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட் இதில் பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியிருப்பேன். ஸ்கொயரில் பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியிருப்பேன் ஜீரோ ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? அதேமாதிரி ஜீரோ நாலு ஜீரோ ஐம்பத்தி ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது ஸ்கொயரில் மார்க் பண்ணியிருப்போம். ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ ஐம்பத்தி ஒன்று ரெண்டு இடத்துல கொடுத்துருப்போம். சரிங்களா?
ஜீரோ அஞ்சு அப்படின்ற பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இடத்துல அஞ்சு இடத்துல நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கும். நம்ம ரிப்பீட்டட் நம்பர் தான் எடுக்க சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எம்சி guessing பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஎஸ்சி கொடுக்கலிங்க, கொஞ்சம் வெளியில் இருந்தோம், அதனால் உங்கள் சாய்ஸ்ன்னு போட்டோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தி ஒன்று அப்படின்ற நம்பர் நம்ம எடுத்து மேட்ச் பண்ணியிருப்போம், இரநூத்தி ஒன்பது கொடுத்துருப்போம். சரிங்களா? ஜீரோ இருபத்தி ஒன்பதுன்ற நம்பரும் ஜீரோ ஐம்பத்தி ஒன்றுன்ற நம்பரும் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்துருப்போம். நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுத்த இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னாவே இன்றைக்கி திருடி தட்டி தூக்கிருக்கலாம். நம்ம திருடி டேட்டாவே கொடுத்துருக்கோம். இருந்தாலும் அந்த அஞ்சு பேர் எப்படி எடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம எப்பயுமே வின்னிங் வீடியோ நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க, எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டி சம்மந்தம் நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எம்சி guessing கும் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஒன்பது. சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம த்ரீ டி வின்னிங் எடுத்து ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தி ஒன்று, ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது, ஜீரோ ஐம்பத்தி ஒன்று, ஜீரோ இருபத்தி ஒன்பது, ஜீரோ அஞ்சு அஞ்சுன்னு கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ அஞ்சு ஜீரோ ஒன்பது கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய, அதாவது ஆகஸ்ட் மாதத்தோடைய எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்கன்னா பதிமூணாவது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துட்டோம். சரிங்களா? பதிமூணு வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். த்ரீ டி பார்த்தீங்கன்னா மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஜீரோ ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நாங்கள் ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறோம். என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அதை எங்களை என்ன மோட்டிவேட் பண்ணி ரெகுலராக வீடியோ போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. நன்றி, வணக்கம்.